நண்பர்களே, சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில விஷயங்களுக்கு எந்த விளக்கமும் இருக்காது. நீங்கள் தேடாத நேரத்தில், எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் இந்த காணொளி உங்கள் கண்களுக்கு முன் தோன்றியிருக்கிறது என்றால் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இது தற்செயல் இல்லை. இந்த நொடியிலேயே உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆழமான மாற்றம் தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தி உங்களைத் தேடி வந்திருக்கிறது. நீங்கள் இந்த வார்த்தைகளைக் கேட்கும் இந்த நாளிலிருந்தே உங்கள் விதி மெதுவாக அல்ல, உறுதியாக மாற ஆரம்பித்துவிட்டது என்பதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை நீங்கள் அனுபவித்த வாழ்க்கை சுலபமானது அல்ல. பலமுறை நீங்கள் அமைதியாக கண்ணீர் விட்டிருக்கலாம். யாரிடமும் சொல்ல முடியாத வலிகள், புரியாத தடைகள், எதற்கும் காரணம் தெரியாத தாமதங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்தே உங்களை சோர்வடைய செய்திருக்கலாம். நான் என்ன தவறு செய்தேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி? என்னுடைய நேரம் எப்போது வரும் என்று நீங்கள் பலமுறை மனதிற்குள் கேட்டிருக்கலாம். அந்த எல்லா கேள்விகளுக்கும் இன்று முதல் பதில் வர ஆரம்பிக்கிறது. அந்த பதிலின் முதல் அடையாளம்தான் இந்த காணொளி. உங்கள் விதி இதுவரை உறங்கிக் கொண்டிருந்தது. அது உங்களை தண்டிக்க அல்ல, உங்களை தயாரிக்க. சில கதவுகள் மூடப்பட்டதன் காரணம் உங்களை தடுக்க அல்ல, தவறான பாதைகளிலிருந்து காப்பாற்ற. சில மனிதர்கள் விலகியதன் காரணம் உங்களை தனிமைப்படுத்தல்ல, உங்களை பலமாக மாற்ற. நீங்கள் இழந்த ஒவ்வொன்றும், நீங்கள் தாங்கிய ஒவ்வொரு வலியும் உங்களுக்குள் ஒரு ஆழமான வலிமையை உருவாக்கியுள்ளது. அந்த வலிமை இப்போது வெளியில் வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த காணொளி கிடைத்த நாளிலிருந்து ஒரு விஷயம் தெளிவாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களைப் பற்றி நினைக்கும் விதம் மாறும். இதுவரை உங்களைச் சிறியதாக நினைத்த இடத்தில் ஒரு அமைதியான நம்பிக்கை உங்களுக்குள் பிறக்கும். எனக்கும் நல்லது நடக்கலாம் என்ற எண்ணம் திடீரென மனதின் ஓரத்தில் தோன்றும். அது சின்ன எண்ணமாக இருந்தாலும் அதுதான் பெரிய மாற்றத்தின் தொடக்கம். ஏனெனில் உங்கள் விதி வெளியிலிருந்து அல்ல, உங்களுக்குள்ளிருந்து மாற ஆரம்பிக்கிறது. சமீப காலமாக நீங்கள் சில விசித்திரமான விஷயங்களை கவனித்திருக்கலாம். ஒரே எண்ணங்கள் மீண்டும் மீண்டும் மனதில் வருவது, சில எண்கள் அடிக்கடி கண்களுக்குப் படுவது, பழைய நினைவுகள் திடீரென மனதில் எழுவது, காரணமில்லாத ஒரு அமைதி சில நேரங்களில் உங்களை சூழ்ந்து கொள்வது. இவையெல்லாம் சும்மா நிகழ்வுகள் அல்ல. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய கட்டம் திறக்கப்படுவதற்கான அறிகுறிகள். அந்த அறிகுறிகளை உணரும் அளவுக்கு உங்கள் ஆன்மா இப்போது விழித்திருக்கிறது. நீங்கள் நினைப்பதை விட நீங்கள் அதிகம் சக்தி கொண்டவர். இதுவரை அந்த சக்தி மறைந்திருந்தது.
ஏனெனில் உங்கள் கவனம் உங்கள் குறைகளில், உங்கள் இழப்புகளில், உங்கள் பயங்களில் இருந்தது. ஆனால் இந்த காணொளி கிடைத்த நாளிலிருந்து அந்த கவனம் மெதுவாக உங்கள் திறன்களுக்கும் உங்கள் உள்ளுணர்வுக்கும் உங்கள் உண்மையான பாதைக்கும் மாறத் தொடங்கும். சில விஷயங்கள் திடீரென எளிதாக நடக்க ஆரம்பிக்கும். சில தடைகள் தானாகவே விலகும். சில வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்காத திசைகளில் இருந்து வரலாம். நீங்கள் இதுவரை செய்த நல்ல செயல்கள், நீங்கள் யாரிடமும் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்த உதவிகள், நீங்கள் மனதிற்குள் சொல்லிய பிரார்த்தனைகள் எதுவும் வீணாகப் போகவில்லை. அவையெல்லாம் சேர்ந்து இந்த தருணத்தை உருவாக்கியுள்ளன. இப்போது அந்த விதைகள் முளைக்க ஆரம்பிக்கின்றன. அதனால்தான் இந்த காணொளி உங்களை அடைந்திருக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய அத்தியாயத்தின் முதல் பக்கம். இந்த நாளிலிருந்து நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் தனியாக இல்லை. உங்களை புரிந்து கொள்ளும், உங்களை வழிநடத்தும் ஒரு கண்ணுக்குத் தெரியாத ஓட்டம் உங்கள் வாழ்க்கையில் செயல்பட ஆரம்பித்துவிட்டது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முடிவும் உங்களை சரியான இடத்திற்கே கொண்டு செல்லும். தவறானது போல தெரியும் சில அனுபவங்கள் கூட பின்னால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறும். இந்த காணொளியை பார்த்து முடிக்கும்போது உங்கள் மனதில் ஒரு அமைதி இருக்கலாம் அல்லது ஒரு கனமான உணர்ச்சி எழலாம். எதுவாக இருந்தாலும் அதை எதிர்க்க வேண்டாம். அது உங்கள் உள்ளே நடக்க ஆரம்பித்துள்ள மாற்றத்தின் அறிகுறி. இந்த நாள் ஒரு சாதாரண நாள் அல்ல. இது உங்கள் விதி திசை மாறத் தொடங்கிய நாள். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சிறிய நல்ல மாற்றமும் உங்களை பெரிய மாற்றத்துக்கு தயார்படுத்தும். இந்த நொடியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒரு நாள் பின்னால் திரும்பிப் பார்க்கும் போது அந்த நாளில்தான் எல்லாம் மாற ஆரம்பித்தது என்று நீங்கள் சொல்லப்போகும் நாள் இதுவாகத்தான் இருக்கும். இந்த உணர்ச்சியோடு தொடர்ந்தே இன்னொரு முக்கியமான உண்மையை நீங்கள் இப்போது புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் இத்தனை நாட்கள் இருந்த குழப்பமும் தாமதமும் அமைதியின்மையும் எந்த தவறாகவும் இல்லை. அவை அனைத்தும் உங்களை இந்த நொடியிற்கு கொண்டு வருவதற்கான பயணம். இந்த காணொளி கிடைத்த நாளிலிருந்து உங்கள் விதி மாறத் தொடங்கியது என்று சொல்வது வெறும் வார்த்தை அல்ல. அது உங்கள் வாழ்க்கையில் மெதுவாக வெளிப்படப் போகும் அனுபவம்.
இனி வரும் நாட்களில் நீங்கள் உங்களையே வேறு கண்களால் பார்க்க ஆரம்பிப்பீர்கள். இதுவரை உங்களை கட்டிப் போட்டிருந்த பயங்கள், நான் இதை செய்ய முடியுமா என்ற சந்தேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தளரத் தொடங்கும். முழுமையாக ஒரே நாளில் எல்லாம் மாறிவிடாது. ஆனால் ஒரு தெளிவான மாற்றம் உள்ளே நடக்கும். உங்கள் மனதில் ஒரு உறுதி உருவாகும். எனக்கு என் வாழ்க்கை மேலே நகரப்போகிறது என்ற நம்பிக்கை காரணம் தெரியாமலே வலுவாகப் பதியும். சில நேரங்களில் நீங்கள் கவனிப்பீர்கள், உங்களிடம் பேசும் மனிதர்களின் வார்த்தைகள் மாறியிருக்கும். முன்பு மதிக்காத இடங்களில் கூட இப்போது ஒரு மரியாதை, ஒரு கவனம் கிடைக்க ஆரம்பிக்கும். சிலர் திடீரென உங்களைத் தேடி வருவார்கள். சில வாய்ப்புகள் நீங்கள் நினைக்காத நேரத்தில் தோன்றும். இவையெல்லாம் உங்கள் அதிர்வு மாற ஆரம்பித்ததற்கான வெளிப்புற அடையாளங்கள். நீங்கள் உள்ளே மாறும்போது வெளி உலகமும் அதற்கேற்ப மாறத் தொடங்குகிறது. உங்கள் வாழ்க்கையில் இதுவரை நடந்த தாமதங்கள், மறுப்புகள், இழப்புகள் எல்லாம் ஒரு காரணத்திற்காகவே. அவை உங்களை பலவீனப்படுத்தவில்லை, மாறாக உங்களை ஆழமாகவும் தெளிவாகவும் வலிமையாகவும் மாற்றியுள்ளன. அதனால்தான் இப்போது நீங்கள் பெறப்போகும் விஷயங்களைத் தாங்கும் மன உறுதியும் மதிக்கும் மனப்பாங்கும் உங்களிடம் உருவாகியுள்ளது. சரியான நேரம் வந்ததால்தான் இப்போது இந்த மாற்றம் தொடங்குகிறது. இனி நீங்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்வீர்கள். எல்லோரையும் போல ஓட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்கும் புரிய வேண்டிய அவசியமும் இல்லை. உங்கள் பாதை தனித்துவமானது. சில நேரங்களில் நீங்கள் அமைதியாக இருக்க விரும்புவீர்கள். சில நேரங்களில் தனியாக இருப்பதே உங்களுக்கு சக்தி தரும். அது தவறு இல்லை. அது உங்கள் ஆன்மா தன்னை சீரமைத்து அடுத்த கட்டத்துக்கு தயாராகும் செயல்முறை. இந்த காலகட்டத்தில் சிறிய விஷயங்களுக்கே நன்றி சொல்லும் மனநிலை உங்களுக்குள் இயல்பாக வரும். சூரியன் உதயமாகும் தருணம், ஒரு அமைதியான காற்று, யாரோ ஒருவர் சொல்லும் ஒரு நல்ல வார்த்தை, இவையெல்லாம் உங்களை ஆழமாகத் தொடும். இதுதான் உங்கள் உள்ளுணர்வு வலுப்பெறும் அடையாளம். நீங்கள் வாழ்க்கையை வேறு கோணத்தில் பார்க்க ஆரம்பித்துவிட்டீர்கள் என்பதற்கான சான்று. நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று என்னவென்றால், இந்த மாற்றம் வெளியில் இருந்து வருவது அல்ல, இது உங்களுக்குள் இருந்து விரிகிறது. அதனால்தான் யாராலும் இதை தடுக்க முடியாது. சில நாட்கள் சின்ன சோதனைகள் வரலாம். சில சந்தேகங்கள் மீண்டும் தலை தூக்கலாம். ஆனால் இப்போது நீங்கள் முன்பு போலில்லை. அந்த சந்தேகங்களை கவனித்து அவற்றை கடந்து செல்லும் வலிமை உங்களிடம் உருவாகியுள்ளது. இனி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் ஒரு தெளிவு இருக்கும்.
எது உங்களுக்கு பொருந்தும், எது வேண்டாம் என்பதை உங்கள் மனம் சத்தமில்லாமல் சொல்லித்தரும். அந்த குரலை நம்பத் தொடங்குங்கள். அது உங்களை தவறான இடத்துக்கு அழைத்துச் செல்லாது. அதுதான் உங்கள் உண்மையான வழிகாட்டி. ஒரு நாள் நீங்கள் பின்னால் திரும்பிப் பார்க்கும்போது இந்த காணொளி கிடைத்த நாளை நினைவு கூறுவீர்கள். அப்போது நீங்கள் சிரித்துக்கொண்டே சொல்வீர்கள், அந்த நாளிலிருந்துதான் என் வாழ்க்கை வேறொரு திசையில் செல்ல ஆரம்பித்தது என்று. அப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், எல்லா காத்திருப்பும், எல்லா அமைதியும், எல்லா கண்ணீரும் வீணாகவில்லை என்று. இப்போது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே. அவசரப்படாமல், பயப்படாமல் இந்த மாற்றத்தின் ஓட்டத்தோடு இணைந்து செல்லுங்கள். உங்களுக்கானது உங்களை தேடி வரும். நீங்கள் அதை பிடித்து இழுக்க வேண்டியதில்லை. நீங்கள் தயாராக இருக்கும்போது அது தானாகவே உங்கள் வாழ்க்கையில் இடம் பிடிக்கும். இந்த நொடி முதல் உங்கள் விதி உங்களுக்குச் சாதகமாக நகரத் தொடங்கியுள்ளது என்பதை மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த ஏற்றுக்கொள்ளுதலே உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகும் அற்புதங்களின் முதல் கதவு. நன்றி.